விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டையில் இயற்கை பொருட்களால் பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் செய்யப்பட்டு வண்ணங்கள் பூசும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஹிந்துக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடும் பண்டிகை விநாயகர் சதுர்த்தி. ஹிந்து அமைப்புகள் மட்டுமல்லாமல் ஹிந்து குடும்பங்கள் தங்களது வீடுகள் மற்றும் வீதிகளிலும் விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து 3 நாள்கள் வழிபடுவர். சிறப்பு வழிபாட்டிற்கு பிறகு விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கம். இந்த ஆண்டு வரும் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. விநாயகர் சதுர்த்தி நெருங்குவதையொட்டி நாடு முழுவதும் விநாயகர் சிலைகளை செய்யும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக புதுக்கோட்டை தெற்கு ராஜவீதியில் உள்ள ஒரு கடையில் விநாயகர் சிலை செய்யும் பணி நடந்து வருகிறது. சிலை செய்வதற்கான மூலப்பொருள்கள் காஞ்சிபுரம், மணப்பட்டு, திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்டு விநாயகர் சிலை செய்யப்பட்டு வருகிறது.
அந்த பேப்பர் மாவு, பிஓபி வேஸ்டேஜு, முழுக்க முழுக்க கிழங்கு மாவு தான் அதில் அதிகம். மரவள்ளி கிழங்கு மாவு அதில் தான் செய்கிறோம். வாட்டர் பெயிண்ட் தான், ஆயில் பெயிண்ட்டு கிடையாது. கடலில் தாராளமாக கரைக்கலாம், இது மாசு கட்டுப்படி ஆகாது.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கருதி இயற்கை பொருள்களால் மட்டுமே விநாயகர் சிலைகளை செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகள் உத்தரவிட்டுள்ளன. இதனை ஏற்று விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கும் பொழுது சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் மரவள்ளிக்கிழங்கு மாவு மற்றும் காகிதங்களால் சிலைகள் செய்யப்படுகின்றன. அழகுக்காக இயற்கை வண்ணங்கள் பூசப்பட்டு வருகின்றன. விநாயகர் சிலையானது அரை அடி முதல் 10 அடி வரை விதவிதமான சிவன், பார்வதி விநாயகர், பாகுபலி விநாயகர், சிங்கமுக விநாயகர், மாட்டு வண்டி ஓட்டும் விநாயகர் உள்ளிட்ட பல்வேறு உருவங்கள் கொண்ட விநாயகர் சிலைகள் செய்யப்பட்டுள்ளன. தற்போது இயற்கை வண்ணங்கள் தீட்டும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் முடிந்த பிறகு விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட உள்ளன. இங்கு தயாரிக்கப்படும் சிலைகள் புதுக்கோட்டை மட்டுமல்லாது அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பப்பட உள்ளன.
சுற்றுச்சூழலுக்கு எந்த மாசும் இல்லாமல் கிழங்கு மாவு, அரிசி மாவு, பேப்பர் வேஸ்ட்டு கொண்டு இந்த சிலையெல்லாம் தயார் செஞ்சுட்டு வர்றாங்க. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 25 ரூபாயிலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் இருக்குது. இந்த வருடம் விலை குறைப்பு செஞ்சு எல்லா இடத்துலையும் வச்சு மக்கள் வந்து வழிபாடு செய்யணுங்கிறதுக்காண்டி ஒரு ஆன்மீக சிந்தனையில் நாங்கள் இந்த வருஷம் அந்த வியாபாரத்தை தொடங்கியிருக்கோம்.
சிலை தயாரிக்க பயன்படும் மூலப்பொருள்களின் விலை உயர்ந்தாலும் சிலைகளின் விலை குறைவாகவே நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக விநாயகர் சிலை தயாரிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.